அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking lifestyle. Today recipe உளுந்த வடை. உள்ற நல்லா மெது மெதுன்னு மேலே நல்லா க்ரன்ச்சியாக நம்ம வெளியில் கடைங்களில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க உளுந்த வடை ரெசிபி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் 1.5 கிளாஸ் உளுந்து எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 ஹவர் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த உளுந்தை வந்து நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரைக்கிறப்போ நீங்கள் வந்து தண்ணி லைட்டாக தொளிச்சு விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காது, வடை வந்து எண்ணெய் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரைச்ச மாவை நம்ம கை வச்சு அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கிரைண்டரில் அரைச்சோம் அப்படின்னா நல்லா பொசு பொசுன்னு வரும். மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவில் நான் பொடியாக சாப் பண்ண நான் ஆனியன் சேர்த்துக்கிறேன். அது ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன், 1/4 டீஸ்பூன் மிளகு, அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா நான் பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மல்லி இலை, அப்புறம் அரிசி மாவு ஒரு 2 கைப்பிடி வர அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்காது. இன்னொன்று என்னென்னா நல்லா மொறுமொறுன்னு வரும் வடை. அப்புறம் வந்து நம்ம கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி தொட்டுட்டு தான் வந்து மாவு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கையில் வந்து ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்த பாலில் இந்த மாதிரி அழகாக ஒரு கட்டை விரலை வச்சு இப்படி நம்ம ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். தெரியாதவங்களுக்காக இன்னொரு தாட்டியும் ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம இன்னொரு தாட்டி தண்ணியை தொட்டுக்கிறலாம். தொட்டுட்டு இதே மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பிடிச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இப்போ அந்த கட்டை விரல் வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக போட்டுடலாம். நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டுக்கிறேன். லைட்டாக ப்ரௌன் கலர் வர்றப்போ அப்படியே திருப்பி விட ஆரம்பிச்சிருங்க. ஒரே சைடே ரொம்ப நேரம் வேக வேணாம். லைட்டாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உள்ற நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கும். நான் எல்லாத்தையுமே அடிக்கடி இந்த மாதிரி திருப்பி போட்டு விட்டுடுறேன். உளுந்த வடை வேகிறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நான் உளுந்த வடை செய்கிறேன் அப்படின்னா நான் அந்த மாதிரி தான் செய்வேன். என்னோடய ரெசிபியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் அப்லோட் பண்ணுற மாதிரி பார்க்குறேன். Thank you so much for வாட்சிங்.